அன்பான கடவுளுடைய பிள்ளைகளே, இந்த காலவேளையிலே உங்களை பார்ப்பது ரொம்ப சந்தோஷமாக இருக்கின்றது. உங்களுக்கு வேதத்தில் ஒரு வசனத்தை வாசிக்கிறேன். சங்கீதம் தொண்ணூத்தி ஒன்னாம் சங்கீதம் பதினாறாம் வசனம். அவர் என் நாமத்தை அறிந்திருக்கிறபடினால் அவரை உயர்ந்த அடைக்கலத்தில் வைப்பேன். கடவுளுடைய நாமத்தை நாம் அறிந்திருக்க வேண்டும். ஆண்டவர் உயர்ந்த அடைக்கலத்தில் நம்மை வைக்கின்றாராம். ஆபிரகாம் ஆண்டுடைய நாமத்திற்கு ஒரு பெயரை சூட்டினான். ஆதியாகமம் இருபத்தி இரண்டாம் அதிகாரம் பதினாலாம் வசனத்தில் கர்த்தருடைய பர்வதத்தில் பார்த்து கொள்ளப்படும். என்ன அற்புதமான விஷயம் பாருங்கள். கடவுளுடைய பர்வதத்தில் பார்த்து கொள்ளப்படுமா? ஆபிரகாம் ஆண்டவர் சொன்னார், ஆபிரகாமே, உன்னுடைய குமாரனை கொண்டு போய் நான் குறித்திருக்கிற ஒரு மலையிலே நீ தகன பலியிடு என்று சொன்னார். அவன் கடவுளுடைய வார்த்தைக்கு அப்படியே கீழ்ப்படிந்தான். கொண்டு போனான், ஒரு பலிபீடத்தை கட்டினான், மகனை கடத்தினான், கையும் காலும் கட்டினான், கத்தியை ஓங்கினான், வெட்டும்படி ஓங்கினான். ஆண்டவர் கூப்பிட்டார், பிள்ளையாண்டான் மீது கையை போடாதே என்றார். கண்களை ஏறெடுத்து பார்த்தார், சத்தத்தை கேட்டார். புதரிலே சிக்கியிருக்கிற ஒரு ஆட்டை கண்டுபிடித்தார். தன் மகனுக்கு பதிலாக பலி செலுத்தினார். உடனே அந்த இடத்துக்கு ஒரு பெயர் வைத்தார், கர்த்தருடைய பர்வதத்தில் பார்த்து கொள்ளப்படும், யெகோவா ஈரே என்று பெயர் வைத்தார். தம்பி, உன்னுடைய வாழ்க்கையை தேவனுக்கு ஒரு பலியாக ஒப்புக் கொடுக்க வேண்டும். எபிரேயர் பன்னிரெண்டாம் அதிகாரம் ஒன்னாம் வசனத்தில் நீ ஜீவ பலியாக அவருக்கு நீ சரணடைந்து ஒப்புக் கொடுக்கும் பொழுது ஆண்டவர் உனக்காக யாவற்றையும் பார்த்துக் கொள்வார். எல்லாவற்றையும் அவர் உனக்கு செய்வார். உன்னை அவர் கைவிட மாட்டார். வேலையில்லைன்னு உட்கார்ந்திருக்கிறியா தம்பி? படிப்பில்லைன்னு உட்கார்ந்திருக்கிறியா? எதிர்காலமே உனக்கு தெரியாம உட்கார்ந்திருக்கிறியா? எல்லாம் அவர் பார்த்துக் கொள்வார். ஆபிரகாமுக்கு அந்த இடத்துல ஒரு அற்புதமான ஒரு ஆட்டை காட்டிய தேவன் ஆஹ் உனக்கும் ஒரு அற்புதத்தை செய்வார், உனக்கு காண்பிப்பார். நீ அவருக்கு உன்னை முற்றிலுமாக நீ பலி செலுத்தி விடு. அவர் சித்தத்துக்கு உன்னை ஒப்பு கொடுத்து விடு. அவருடைய நாமம் யெகோவா, யெகோவா ஈரே, கர்த்தருடைய பர்வதத்தில் பாதுகா பார்க்கப்படும். உனக்கு ஒரு காரியத்தை செய்வார். உன் வாழ்க்கையிலே உன் குடும்பத்திற்கு ஒரு அற்புதம் செய்வார். அவர் யெகோவா ஈரே. அன்புள்ள ஆண்டவரே, உன்னுடைய நாமத்தை இந்த பிள்ளைகள் அறிந்திருக்கட்டும். யெகோவா ஈரே. ஆபிரகாமுக்கு அந்த புதரிலே சிக்கிய ஒரு ஆட்டை காட்டினது போல இந்த பிள்ளைகளுக்கு என்னென்ன ஆசீர்வாதத்தை வைத்திருக்கிறீர் அதை காட்டும். இவர்களும் தங்களை ஜீவ பலியாக ஒப்புக் கொடுப்பதற்கு வாழ்க்கை அர்ப்பணித்திருக்கிறார்கள். உதவி செய்யும். கட்டாயம் அவர்களை ஆசீர்வதியும். இயேசுவின் நாமத்தில் வேண்டுகிறோம் நல்ல பிதாவே, ஆமென். God bless you.